ஸோ இந்த மாதிரி உணவு சார்ந்த நிறைய குழப்பங்கள். எண்ணெயில போட்டது சாப்பிடலாமா? சாப்பிடலாம், தாராளமாக எல்லாமே சாப்பிடலாம். பசி அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனிச்சு சாப்பிடுங்க. பசி எடுத்து எதை வேணாலும் ஒரு முழு கோழியவோ இல்லை முழு முழு ஆடை சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு வயிற்றுல இடம் இருந்தால் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த கொழு அதனால் உங்கள் உடம்புல எந்த கொழுப்பும் ஏறி வெயிட் போடாது. பசி மட்டும்தான் முக்கியம். பசிச்சு சாப்பிடும்பொழுது எல்லாமே சரியாகும். இன்னும் சில குழந்தைங்களை பாருங்களேன், செவுரை நக்குவாங்க, பல்பத்தை சாப்பிடுவாங்க, மண் அள்ளி சாப்பிடுவாங்க. இது எல்லாமே உடம்புடைய தேவைகள் தான். அதே அந்த தேவைகளை வந்து அந்த அந்தந்த தேவைகளை பூர்த்தி செய்யாமல் சில சின்ன வயசில் இருக்கும் சின்ன குழந்தைங்கன்றதுனால பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரே ஒரு உணவுல மட்டும்தான் சத்து இருக்குது, கீரையில் சத்து இருக்குது, அதில் சத்து இருக்குன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு பிடிச்சதை நிராகரிச்சுட்டு அவங்களுக்கு அவங்க என்ன முன்முடிவில் இருக்கிறாங்களோ ஒரு கருத்தில் இருக்கிறாங்களோ அந்த உணவை கொடுத்து பழகும்போது அந்த குழந்தைங்க உடம்புல அவங்கள பிடிச்ச உணவு அப்படிங்கிற பிடிச்ச சுவை அப்படிங்கிற லேப்ஸ் குறைபாடு ஏற்பட்டு அதனால தான் அவங்க இந்த மாதிரியான எதிர்வினை, அதாவது செவுரு செவுரை நக்கி சாப்பிட்றது, மண்ணள்ளி சாப்பிட்றது, பல்பம் சாப்பிட்றதுமான சில விஷயங்கள் செய்கிறாங்க. இன்னொரு உணவு சார்ந்த குழப்பம் என்ன இருக்குது அப்படின்னா, பால் சாப்பிட்றதுனால உடம்புக்கு நல்லது, கால்சியம்க்கு நல்லது, சாப்பாட்டுக்கு பதில் லிக்விடு பால் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றதுனால டீனேஜ் கேர்ள்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பாலை சாப்பிட்டுட்டு சாப்பாடை சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப தவறான ஒரு process. Ball, milk is a complete food. அப்போ ஒரு glass ball is equals to two times a meal. இரண்டு வேளை உணவுகளுக்கு சமமானது ஒரு டம்ளர் பால். அப்போது நீங்கள் அட் அ டைமில் ஒரே டைமில் இரண்டு வேளை உணவை சாப்பிடுறீங்க. உங்களுக்கு வேணால் பால் நீராகாரமாக இருக்கலாம். உ உடலை பொறுத்த வரைக்கும், இரைப்பையை பொறுத்த வரைக்கும் பால் அப்படிங்கிறது இரண்டு வேளை, ஒரு வேளை டிஃபனும் மதிய உணவும், முழு மதிய உணவு முழு மீலும் காலையில் முழு டிஃபனும் சேர்ந்து சாப்பிட்ற அளவுக்கான ஒரு கடினமான ஒரு திட உணவு. அதை எப்படி ரெண்டு மேலே ரெண்டு மீல் சாப்பாடை போட்டு செமிக்க முடியாமல் திணறோமோ, நீங்கள் நீங்களே சாப்பிட்ருக்கீங்களே, ஃபுல்லாக சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க, அதுக்கு மேலே திரும்ப ஒரு டிஃபன் முழுக்க சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு மூச்சு திணறோம் இல்லையா, சாப்பிட முடியாத அளவுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகலை. அந்த மாதிரியான ஒரு திணறல் தான் வயிற்றுக்குள்ள டைஜஷன் அப்படிங்கிற இடத்துல உடல் வந்து திணறும், வயிறு வந்து திணறும். அந்த ஆரம்ப கட்டங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ச செமிச்சு வெளியேற்றதும் படிப்படியாக நீங்கள் பால் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரும்பொழுது முழுமையான டைஜஷன் கெட்டு போய் உடல் வந்து ஒரு எக்ஸ்டென்ட்ல போகும்பொழுது பலவிதமான தொந்தரவுகள் ஏற்படும். இதனால கண் பார்வை கோளாறுலேருந்து வீசிங் பிரச்சனை, ஏகப்பட்ட பீரியட்ஸ் ப்ராப்ளம், எல்லா விதமான பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான அடிப்படை காரணமாக என்ன இருக்குன்னா பால் சாப்பிட்றது தான். அதனால பால் அப்படிங்கிற உணவு வந்து நம்ம உடம்பால இரைப்பையால செமிக்கவே முடியாத ஒரு உணவு.
பழம் சாப்பிடலாம், ஜூஸ் சாப்பிடலாம். இது எல்லாத்துக்கும் மேலே நமக்கு பிடிச்ச உணவை சாப்பிடலாம். அதில் எப்படியான பிடிச்ச உணவுலாம் ரசாயனங்கள் அதிகமாக இல்லாத உணவுகளை சாப்பிடலாம். அதாவது ரசாயனங்கள் அதிகமாக இல்லாத உணவுகள் அப்படின்னா பாட்டில் ஜூஸ், பால், மைதா, பிஸ்கெட், பிரெட், இந்த மாதிரியான உணவுகள், ஜங்க் ஃபுட் எல்லாமே, பேக்கெட் சிப்ஸ், பேக்கெட் பேக் பண்ண சிப்ஸ், பேக்கெட் பண்ண பேக் பண்ண ஐட்டம்ஸ், இதை தவிர சமைச்ச உணவுகளில் நான்வெஜ், வெஜ் எல்லாமே சாப்பிடலாம். இது எல்லாமே ரசாயனங்கள் அதிக மிகுதியாக இருக்கிற உணவு. இது இல்லாத மற்ற எல்லா உணவுகளும் நீங்கள் சாப்பிடலாம். சரிங்களா? இது அப்புறம் வந்து இன்னொரு ஒரு கருத்துக்கள் கேர்ள்ஸ் கிட்ட என்ன இருக்குன்னா, கெராட்டின் அப்படிங்கிற ஒரு ஒரு சத்து தான் வந்து நம்ம உடம்புல நம்ம நகைக்கண்கள், நகத்தெல்லாம் வந்து ரொம்ப அழகாக வச்சுக்குது. ஸோ அதோட ஏற்படுற குறைபாடு, அதில் ஏற்படுற டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம நகத்தை வந்து நகை வளர்ச்சியில் டிஸ்டர்ப் பண்ணும். அப்புறம் வந்து மு முடி கொட்டுறதுக்கு ஹீமோகுளோபின் உடம்புல வந்து ஹீமோ ஹீமோகுளோபின் ரத்தத்தில் கம்மியாக இருந்தால் முடி கொட்டும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், இதனால் அது, அதனால் இது அப்படின்னு சொல்லி நிறைய இந்த இது உடம்புல இது வந்து உடம்புல வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இது, இது கம்மியாக இருக்கிறதுனால இதுன்னு சொல்லிட்டு ரத்தத்தை டெஸ்ட் பண்ணி டாக்டர்ஸ், அலோபதி டாக்டர்ஸ் ஏகப்பட்ட கன்ஃபியூஷனான நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறதுனால இன்னைக்கு இருக்க டீனேஜ் கேர்ள்ஸ் இதெல்லாம் கூகுளில் போய் சர்ச் பண்ணிட்டு நிறைய குழப்பிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தவறான கான்செப்ட். உடம்புல ஒவ்வொரு உறுப்பு, அதாவது நெகக்கண் நெகக்கண்ணில் வந்து ஏற்படுற மாற்றங்கள், அதாவது வளர்ச்சியின்மை, வ அப்புறம் வந்து எந்த மாதிரியான பிளவு ஏற்படுறது, அதுக்கப்புறம் வந்து நெகத்தில் கருப்பாக ஆகிறது, இது எல்லாமே எல்லா உடல்ல நீர் மூலக சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள். இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா பசிச்சு சாப்பிட்றதும், பீரியட்ஸ் டைம், அதாவது மாதவிடாய் காலங்களில் குளிக்காம எளிமையான உணவுகள் எடுத்துக்கிட்டு முழு ஓய்வை கொடுத்துக்கிட்டு, முத ஓய்வு கொடுத்து தலை தலை தலையிலேருந்து தண்ணி ஊற்றாம, ஏற்கனவே மாதவிடாய் பற்றி நிறைய பேசியிருக்கோம். மாதவிடாய் காலங்கள் ப்ரொசீஜர்ஸ் பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி அந்த மூன்று நாட்கள் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலே இந்த நகத்தில் ஏற்படுற எல்லா தொந்தரவும் சரியாகும். முடி கொட்டுறதும் இதனால தான், நீர் மூலக சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் தான். இப்போ நீர் மூலகத்தை நம்ம பலமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே முடி கொட்டுறது அப்படிங்கிறதும் முடி வளர்ச்சி, முடியில ஏற்படுற மாற்றங்கள் எல்லாமே நீர் மூலக சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் தான். நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணுமே இல்லை. ரசா ஃபர்ஸ்ட் ரசாயன மருந்துகள் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணணும். எந்த விதமான தொந்தரவுகளுக்கும் ரசாயன மருந்துகள் எடுக்காம இருக்கிறதும், இரவுல சீக்கிரம் தூங்கணும். இரவுல தூங்கினா மட்டும்தான் உடல் உறுப்புகள் எல்லாமே குளிர்ச்சியா இருக்கும். இரவுல தூங்காம இருக்கும் பொழுது உள்ளுறுப்புகள், குறிப்பா வந்து இடுப்பு கீழே, இடுப்புக்குள்ள இருந்து இடுப்பு பகுதிகள் இருக்கு இல்லையா, அங்க இருக்கிற நீர் மூலக சம்பந்தப்பட்ட உறுப்புகள் உஷ்ணமாயிடும். அதெல்லாம் உஷ்ணமாச்சுன்னா அதனால ஏற்படுற ஆஹ் விளைவுகள் தான். அந்த உஷ்ணம் மேல் நோக்கி போகும்பொழுது முடி கொட்டுற பிரச்சனைகள், முடியில ஏற்படுற மாற்றங்கள், இது எல்லாத்து கண் எரிச்சல், இது எல்லாமே ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவுல தூங்காம இருக்கிறது தான். அப்புறம் பசிக்காம சாப்பிடுறது, இந்த மாதிரி ரசாயனங்கள் மிகுதியா இருக்க உணவுகள் எடுத்துக்கிறது, இதுதான் வந்து ஏற்படுற மாற்றங்கள். இதெல்லாம் இதனால தான் இந்த தொந்தரவுகள் வருதே ஒழிய மற்றபடி இந்த கெரட்டின், ஹீமோகுளோபின் இதெல்லாமே தவறான ஒரு ப்ராசஸ். ஒவ்வொரு உடம்புலையும் கெரட்டின் அப்படிங்கிறது மாறுபட்டது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஹீமோகுளோபின் அவன் சொல்றான் டுவெல்க்குள்ள லெவன் டு டுவெல் கண்டிப்பாக இருந்தே ஆகணும், டுவெலுக்கு டுவெலுக்கு கம்மியாக இருந்தால் ஹீமோகுளோபின் வந்து டெஃபிஷியன்சி இருக்குன்னு எல்லாமே தவறான ப்ராசஸ். ஒரு கோடி பேர் இருக்கிறோன்னா ஒரு கோடி பெண்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதமான ஹீமோகுளோபின் இருக்கும். அவங்க அவங்களுடைய ரத்தத்துடைய தன்மையை பொறுத்தும் உடலுடைய தன்மையை பொறுத்தும் அந்த உடலுடைய தேவையை பொறுத்தும் ஹீமோகுளோபினோட கண்டென்ட் மாறிட்டே தான் இருக்கும். பொதுவான ஒரு நம்பர் அப்படிங்கிறது மனித குல மனிதர்களுடைய உடலுக்கு பொருந்தவே பொருந்தாது. எல்லாருக்குமே ஒரே நம்பர் பொருந்தாது. ஒவ்வொருத்தரோட உடம்பு வேற. நம்ம எல்லாருடைய கண்ணும் ஒரே மாதிரி இருக்கா? எல்லாருமே ஒரே மாதிரி மூக்கா? எல்லாருமே ஒரே மாதிரி சாப்பிட்றோமா? எல்லாருக்குமே ஒரே மாதிரி உணவு பிடிச்சிருக்கா? ஏன் நமக்கு நமக்கு ஹேர் ஸ்டைல் போடுறது கூட எல்லாருக்குமே ஒவ்வொரு மாதிரி தானே பிடிச்சிருக்கு. எனக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருக்கு, இன்னொருத்தருக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருக்கு. எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸோட டேஸ்ட் இருக்குன்னா இன்னொருத்தருக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது. இப்படி ஒவ்வொரு டேஸ்ட்லேயுமே மாறுபாடு இருக்குது அப்படின்னும் பொழுது உடலுக்குள்ளே இருக்கிற உறுப்புகளும் ரத்தமும் கூட இந்த மாதிரியான மாறுபாடோடு தான் இருக்கும். நம்ம என்ன கேரக்டர், நமக்கு என்ன பிடித்தம் பிடித்தமின்மை, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்துலேருந்து செல்ஸ்லேருந்து எல்லாமே உருவாகும். இப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒரு பொதுவான கருத்துக்களும் பொதுவான நம்பர் வச்சுட்டு உடலை அணுகிறதுங்கிறது தவறான ஒரு விஷயம். இதனால் நிறைய சிக்கல்கள் உடம்பு எதிர்கொள்ளும். இதுக்காக நம்ம எடுக்கிற ட்ரீட்மெண்ட், இதுக்காக நம்ம எடுக்கிற என்னது சப்ளிமெண்ட்ரி, இது எல்லாமே உடலை வேற எதிர்வினைக்கு கொண்டு போகும், எதிர்வினை ஆற்றும். நமக்கு பிடிச்ச உணவுகளை நிராகரிச்சுட்டு தேவையில்லாத உணவுகளை எடுக்கிறது, அதாவது இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக எடுக்கிறதும் டே டேப்லெட்ஸ் எடுக்கிறதும் அடுத்தடுத்த வேற வேற தொந்தரவுகளுக்கு கொண்டு போகும்.